திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே வெளிமாநிலத்திற்கு கடத்த முயன்ற பதினைந்து டன் ரேஷன் அரிசி மூட்டைகளை லாரியுடன் பறிமுதல் செய்த அதிகாரிகள் இரண்டு பேரை கைது செய்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே வெளிமாநிலத்திற்கு ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக குடிமை பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி அதிகாரிகள் வாணியம்பாடி அடுத்த தும்பேரி கூட்டுச்சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட அதிகாரிகள் அவ்வழியாக வந்த கர்நாடக மாநில பதிவு எண் லாரியை நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். அப்போது அதில் பதினைந்து டன் ரேஷன் அரிசி இருப்பது கண்டறியப்பட்டது. உடனடியாக லாரியுடன் அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் லாரி ஓட்டுநர் தும்பேரி பகுதியைச் சேர்ந்த சங்கர் மற்றும் உதவியாளர் சரத் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட ரேஷன் அரிசி மூட்டைகளை லாரியுடன் வாணியம்பாடியில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிய கிடங்கில் ஒப்படைத்தனர்.